ஆமா, இந்த பூமியில மனுஷ பயலுங்க மட்டும்தான் இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறானுங்களே, ஏன்னு தெரிய மாட்டேங்குது. இருக்கிற மரம் மட்டையெல்லாம் வீடை கட்டு வாசலை கட்டு ரோட்டை போடுன்னு வெட்டி தள்ளி புட்டானுங்க. இப்ப என்னடானா ஐயையோ வெயில் அடிக்குதுடி, ஃபேனை 12ஆம் நம்பர்ல வையுங்கிறானுங்க, ஏசிய போடுன்றானுங்க. அப்பப்பப்பா, இவனுங்க அலப்பற ஒன்றும் தாங்க முடியலடா சாமி. டேய், நாங்களும் தாண்டா அந்த பூமியில இருக்கிறோம். நாங்க வாழ்றதுக்கான வாழ்வாதாரம் அனைத்தையுமே காலி பண்ணிவிட்டு நீங்க மட்டும் இந்த பூமியில சொகுசா வாழ முடியுமா? கடவுள் இருக்காரு குமாரு. ஃபேனை 12ஆம் நம்பர்ல வையுங்கிறானுங்க, ஏசிய கூட்டுங்கிறானுங்க. ஒரு பேராயில கூட மரத்தை நடுன்னு சொல்ல மாட்டானுங்கய்யா. ஆக மொத்தத்துல இவனுங்களுக்கு மட்டும் புத்தியே வரவே வராது. அடுத்த வருஷமெல்லாம் புயல் காற்று வீசுற மாதிரி நீங்க ஃபேனை கண்டுபிடிச்சாலும் சரிடா, வீட்டுக்குள்ளேயே பனிமலையா விழுகிற ஏசியை கண்டுபிடிச்சாலும் சரிடா, ஆக மொத்தத்துல நீங்க எரிஞ்சே செத்துருவீங்கடா. நீங்க மரத்தை நடணும்னு என்னைக்கு உங்க வாயில வருதோ அன்னைக்கு தாண்டா இந்த நாடு உருப்படும். ஆக மொத்தத்துல இந்த பூமியில நீங்க வாழாத அளவுக்கு நீங்களே மாற்றிடுவீங்கடா சாமிகா. நாங்க நாங்க பாட்டுக்கு தாண்டா இருக்கோம். ஹாய் மக்களே, இந்த வீடியோ ஃபன்னுக்காக இருந்தாலும் ஜஸ்ட் யோசிங்க, நிதானமா உட்காந்து யோசிங்க. லைக் போட வேணாம், கமெண்ட் போட வேணாம், ஷேர் பண்ண வேணாம். ஜஸ்ட் நீங்க யோசிச்சு இந்த பூமியை வளமுள்ளதா மாற்றுங்க. வளமா வாழலாம்.